ஹாய் மாஸ்டர், இப்போ வந்து பிளவுஸ் வந்து ஒரு டவுட்டு. பிளவுஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப இப்ப என்னோட பிளவுஸே இருக்கட்டும், இந்த இருக்குது, இங்கெல்லாம் சரியா இருக்குது. இந்த ஷோல்டர் வந்து இந்த இருக்குது, இந்த இழுக்கிறதுக்கு எதனால இழுக்குது பின்னாடி?
ம் அதாவது வந்து உங்களுக்கு ஷோல்டரு லூஸா இருக்குன்னு சொல்றீங்க, ஆம்கோல் சரியா இருக்குன்னு சொல்றீங்க.
இந்த மாதிரி எதனால இழுக்குது? ஷோல்டர் ரொம்ப ஆ சரியா இருக்குது, ஆனா இழுக்குது.
ஆம்கோல் சரியா இருக்காது, சரியா வைக்க கூடாதுன்னு ஏன் சொல்றேன்னா, ஆம்கோல் லூஸ் கரெக்டா வச்சாச்சு அப்படின்னா ஆம்கோலுடைய அளவு வந்து டைட்டா இங்க இருக்கையில ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் கண்டிப்பா வரும்.
ஆ
ஆம்கோல்ல வந்து அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு லூஸ் கண்டிப்பா இருக்கணும். அந்த லூஸ் இருந்தா ஷோல்டர் கரெக்டா உட்காரும். இன்னொன்னு வந்து ஷோல்டர் ஏங்குறதுக்கு இன்னொரு காரணம், ஷோல்டருடைய அகலத்தை கூட்டிடக்கூடாது.
ம்
அதே மாதிரி கழுத்துடைய அந்த அகலமும் ரொம்ப பெருசாயிட்டாலும் ஷோல்டருடைய பட்டை அளவு குறைஞ்சாலும் ஷோல்டர் வந்து நிக்காது.
ம் ம்
பாடிக்கு தகுந்த ஒரு இது இருக்கணும். இப்ப நீங்க போட்டுக்க பிளவுஸ்ல இன்னும் அரை இன்ச்சு இந்த பட்டி கூடுதலா இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா அந்த ஷோல்டர் கரெக்டா உட்காரும்.
இது கூட கூட்டணும். ம் இங்க தான் இங்க வரைக்கும் கூட்டணும் சொல்றீங்களா?
ஏன்னா ஷோல்டர் ஆமா ஆமா கூட்டணும்.
இன்னும் கொஞ்சம். ஆ ஆ
ஷோல்டர் அகலத்தை கூட்டிடக்கூடாது. ஷோல்டருடைய அகலத்தை கூடாம கழுத்துடைய அகலத்தை குறைச்சு கரெக்டா வெட்டினோம்னா அது சரியா உட்காரும்.
ம்
ஆம்கோல் சரி கரெக்டா இருக்கு அப்படின்னாலே ஷோல்டர் கண்டிப்பா லூஸ் அடிக்க தான் செய்யும். ஏன்னா ஆம்கோல் வழக்கத்தை விட அரை இன்ச்சு கூட தான் இருக்கணும்.
ம் ஆ
இப்ப உதாரணத்துக்கு இந்த சுற்றளவு பதினாலு இன்ச்சு தான் இருக்கணும், உங்க கரெக்டா இருக்கு அப்படின்னா பதினஞ்சு வைக்கணும்.
சரி. ஆ
அப்போனா தான் அந்த அரை இன்ச்சு லூஸ் வந்து கரெக்டா அந்த ரவுண்ட்ல போய் உட்காரும்.
ம்
லூஸ் இல்லாம நீங்க கரெக்டா வச்சீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் கரெக்டா இங்க உட்காராம இங்க இலேசா இறங்கி வந்துடும்.
ஆ
அப்போ இங்க கழுத்து உட்காராது. அப்ப ஆம்கோல் நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ, அதாவது இந்த அடிக்கை என்ன அளவு எடுக்கிறோமோ இதுல அரை இன்ச்சு கூட்டணும்.
ம்
அரை இன்ச்சு கூட்டிட்டாலே ஆம்கோல் அளவு கூடிரும்.
சரி.
இது ஆம்கோல், இது அடிக்கை.
ஆ
இந்த இந்த முண்டாவும் இந்த அடிக்கையும் கொஞ்சம் லூஸ் இருக்கணும். இருந்தா தான் ஷோல்டர் கரெக்டா போய் உட்காரும், இல்லைன்னா சரியா உட்காரும்.
இப்ப இதுக்கு என்ன பண்றது?
அப்ப அளவு வந்து நீங்க இப்ப இந்த பிளவுஸ்லயே நீங்க அடிக்கை கிட்ட தையல எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா உட்காரும்.
ஆ அடிக்கையில ஒரு தையலை மட்டும் பிடிச்சிடணும், சரியா வந்துரும்.
தையலை எடுத்துக்கிட்டா சரியா வந்துடும். அதே மாதிரி கிராஸும் கூடிடக்கூடாது.
ஆ
இப்ப இந்த கிராஸ் கூடுதலா இருந்தாலும் நிக்காது.
ம்
கிராஸ் இப்ப நிறைய கூட ரொம்ப ஒரு ஒரு இன்ச்சு கூட வச்சுட்டீங்கன்னா கழுத்து புடிச்சடிக்க சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஏன்னா கிராஸ் கூடிடுச்சுன்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கழுத்தை புடிச்சடிங்க சரியா வருமா.
ஆமா, கழுத்தை பிடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
கழுத்தை புடிச்சடிக்கிறதுக்கு என்ன காரணம்னா கிராஸுடைய உயரம் கூடிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி.
அப்ப கழுத்தை ஒரு இன்ச்சு பிடிக்கல, ஆல்ரெடி நம்ம எவ்வளவு புடிச்சு எவ்வளவு கம்மி பண்ணணுமோ அதை மேலே பிடிச்சிட்டோம், அப்ப சரியா வரும்.
ம்
ஆனா கழுத்தை மட்டும் பிடிக்கிறதுனால, ஷோல்டரை மட்டும் பிடிக்கிறதுனால கொங்காணி மாதிரி இருக்கும், சரியா உட்காராது.
ஆ ம் ம் ஆமா.
ஏன்னா ஆம்கோல் கிட்ட நம்ம இது பண்ணல, கழுத்துக்கிட்ட மட்டும் தான் பிடிச்சிருக்கோம். அப்ப அது வந்து அது முக்கோணமா இருக்கனால அது சேஃப் சரியா வராது.
ம் சரி.
அப்ப முன்கூட்டியே நம்ம அந்த கிராஸை வந்து கரெக்டா வைக்கணும்.
கரெக்டா.
கிராஸ் நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ அதை அக்யூரேட்டா வைக்கணும்.
சரி.
அதாவது பிளவுஸ்ல முன்கை, கிராஸு, ஆஹ் இடுப்பு, இந்த மூணு அளவு அக்யூரேட்டா வைக்கணும்.
ஆ ம் ம் ம்
நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு அப்படியே வைக்கணும்.
ம் ம்
உதாரணத்துக்கு இடுப்பு இருபத்தி எட்டரையா இருபத்தி எட்டு அப்படியே வைக்கணும்.
ஆ
கை லூசு பத்தா பத்து இன்ச்சு அப்படியே வைக்கணும்.
ம்
அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொன்னேன், கிராஸ் கிராஸ் பன்னெண்டு இன்ச்சா பன்னெண்டு இன்ச்சு அப்படியே வைக்கணும்.
ஆ
ஆனா பாடி லூசு, அடிக்கை லூசு, முண்டா, இது எல்லாமே அரை இன்ச்சு கூட தான் வைக்கணும்.
ம்.
ஏன்னா அப்பனா தான் அவங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
நிறைய பேர் நினைக்கிறது இடுப்பு எப்படி ஃபிட்டா வச்சோமோ அதே மாதிரி பாடியை வைக்கிறது, அதே மாதிரி அடிக்கை எப்படி எடுத்தோமோ அந்த அளவு அப்படியே வைக்கிறது.
ஆ.
அப்படி வைக்கவே கூடாது.
ம்.
முன்கை மட்டும்தான் கரெக்டா வைக்கணும்.
சரி.
இடுப்பும் அதே மாதிரி கரெக்டா வைக்கணும்.
சரி.
இடுப்பு அரைஞ்சு கூட கூட செய்யலாம், குறைச்சிடக்கூடாது.
ம்.
அப்ப இந்த அளவுகள் மூணு அளவும் ஃபிட்டா நம்ம என்ன எடுக்கிறோமோ அந்த அளவு அப்படியே வைக்கணும்.
ம்.
மத்த எல்லா அளவுமே இருக்கிற விட ஒரு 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 இன்ச்சு கூட தான் வைக்கணும். உதாரணத்துக்கு பாடி முப்பத்தஞ்சு எடுத்திருக்கோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு வைக்கணும்.
ஆ. ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் அடிக்கை வந்து பதினாலு எடுத்திருக்கோம், அப்ப பதினாலுல ஒரு இன்ச்சு சேர்த்தா பதினஞ்சு, ஏழரை இன்ச்சு வைக்கணும்.
ம்.
அப்ப அந்த அரை இன்ச்சு லூஸ் கண்டிப்பா கூட்டணும்.
ஆ.
அது கூட்டல அப்படின்னா நம்ம பிளவுஸ் மாட்டும் போது இந்த இடத்துல கரெக்டா போய் உட்காந்துரும்.
ஆ.
உட்காந்துருச்சு அப்படின்னா இதுக்கு மேல ஏறாது.
ஆ, ஏற மாட்டேங்குது. அதான் இங்க உட்கார்ந்தா நான் இங்க ஏற மாட்டுது.
அதுதான், இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
அப்போ மூணே மூணு அளவு தான் கரெக்டா வைக்கணும்.
ம். ம்.
ஒண்ணு இடுப்பு, ஒண்ணு முன்கையு, ரெண்டாவது இன்னொன்னு சொன்னேன் கிராஸ்.
ம்.
இந்த மூணு கரெக்டா வைக்கணும்.
கிராஸ்.
நம்ம என்ன அளவு எடுத்தோமோ அது சரியா வைக்கணும். மத்த அளவு பாடி லூசு, ஆஹ் அடிமார்பு லூசு, அடிக்கை லூசு, முண்டா லூசு, இதை வந்து நம்ம எடுத்த அளவை காட்டிலும் கொஞ்சம் கூட வைக்கணும்.
ம். ம். ஆ.
அளவு பிளவுஸ்ல ஆல்ரெடி அது லூஸ் இருந்துச்சுன்னா வைக்கணும்.
சரி.
ஒருவேளை கம்ப்ளைண்ட் அவங்க சொன்னாங்கன்னா அதை வந்து கூட வைக்கணும். இப்ப அடிக்கை இப்ப அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்க, எனக்கு வந்து எல்லாம் சரியா இருக்குங்க, எனக்கு ஆம்கோல் மட்டும் டைட்டா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை அரை இன்ச்சு கூட வைக்கணும்.
ஆ.
நம்ம அளக்கணும். அளந்து பார்த்தா நமக்கு தெரியும் இது இவ்வளவு கம்மியா இருக்குன்னு தெரியும்.
ஆ. ம்.
சில பேர் என்ன செய்வாங்கன்னா சைடுல தையெல்லாம் பிரிச்சு விட்டுருவாங்க, ஆம்கோல்ல தையல் பிரிக்காம இருக்கும், ஆம்கோல் லூஸ் கூட்டாம இருக்கும்.
ஆ.
அப்ப அங்க மட்டும் டைட் இருக்கும்.
ஆமா. ம்.
அப்ப என்ன செய்யணும், அதை நம்ம அரை இன்ச்சு கூட்டிக்கணும்.
ம்.
என்னைக்குமே அதுல லூஸ் கூட இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா எக்காரணம் கொண்டும் அடிக்கை லூஸ் ரொம்ப வச்சிடக்கூடாது. அதுக்காக லூஸ் வச்சாதான் போடணும் அப்படின்னா இல்லை, ஒரு அரை இன்ச்சு அப்படி வச்சீங்கன்னா அந்த லூஸே உங்களுக்கு இதா தெரியாது.
ஆ. ம். ம்.
ஏன்னா கைக்கு தூக்கும் போது வைக்கும் போது அந்த லூஸ் இருந்தா தான் துணியை வந்து கரெக்டா உட்கார வைக்கும், இல்லைன்னா கிழிஞ்சிரும்.
ம். சரி.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ஃபிட்டா தச்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. நடிகைகள் அப்படி போடுவாங்க.
ஆ.
ஆனா அப்படி போடுவாங்கன்னா அவங்க அது கொஞ்ச நேரம் தான்.
ம்.
நம்ம லைஃப் நம்ம நாள் ஃபுல்லா அதை போட்டு உட்காரும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இதா தெரியும், ஒரு அசௌகரியமா தெரியும்.
ம். ஆ.
அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட இருந்தா டைட் பண்ணிக்கிடுவாங்க.
சரி.
அதுக்கு அங்கங்க வசதி இருக்கும்.
ஆ.
அவங்க டைட் இருந்தா டக்குனு உடனே தையல் போட்டு கூட இது பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வேற.
ம்.
ஆனா நம்ம வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு லூஸ் கூட போட்டோம்னா சரியா வந்துடும்.
சரி.
ரொம்பலாம் லூஸ் வராது.
ஆ.
அரை இன்ச்சுங்கிறது ரொம்பலாம் இதாகாது. அதை மாட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு கேப்பு அவ்வளவுதான்.
சரி.
அதை கொடுக்காம விட்டீங்கன்னா அது வேஸ்ட் ஆயிரும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணும்.
சரி, ஓகேங்க மாஸ்டர்.
ம் ம் அப்படியே போட்டுவிடுங்க.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.